குடும்பத்தை குறித்து நம்ம அநேக காரியங்களை கற்றுக்கொண்டு வருகிறோம். இந்த நாளில் கூட நீதிமொழிகள் 31 10வது வசனத்தை ஒருவர் எடுத்தவர்கள் வாசிக்கும்படி அன்போடு கேட்கிறேன்.
குணசாலியான ஸ்திரீயை கண்டுபிடிப்பவன் யார்?
குணசாலியான ஸ்திரீயை கண்டுபிடிப்பவன் யார்?
அவளுடைய விலை முத்துக்களை பார்க்கிலும் உயர்ந்தது.
அவளுடைய விலை முத்துக்களை பார்க்கிலும் உயர்ந்தது. குணசாலியான ஸ்திரீயை கண்டுபிடிப்பவன் யார்? சாலமோன் ஞானி, உலகத்திலே சிறந்த ஞானி, அவனால கூட குணசாலியான ஸ்திரீயை கண்டுபிடிக்க முடியல. 700 மனைவிகளையும் 300 மறுமனையாட்டிகளும் 1000 பேர் அவன் திருமணம் பண்ணினாலும் ஒரு குணசாலியான ஸ்திரீ அவனால் என்ன செய்ய முடியல. ஆயிரங்களுக்குள் தேடினாலும் உன்னை போல ஒருவரை கண்டுபிடிக்க முடியாதுன்னு சொல்ற மாதிரி சாலமோன் அதுல கோட்டை விட்டுட்டாரு. நல்ல ஆட்சி செஞ்சாபடி அவன் ஆட்சி செஞ்ச 40 வருஷமா தேசத்துல அமைதியா இருந்துச்சு, சமாதானம் இருந்துச்சு, ஆசீர்வாதம் இருந்துச்சு, நாடு நல்லா இருந்துச்சு. ஆனா வீடு சரியில்லாம போயிடுச்சு. நிறைய பேர் நாட்டை நல்லா ஆளுவாங்க, ஆட்சி செய்வாங்க, தனக்கு இருக்கிற கீழே இருக்கிறவங்கள பொறுப்புகளில நம்ம கொடுக்கப்பட்டிருக்கிற அதிகாரத்துல பதவியில எல்லாம் சிறப்பா இருப்பாங்க. ஆனா வீட்டுல கோட்டை விட்டுருவாங்க. அப்படி ஒரு நாள் என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. நீதிமொழிகள் 12:4.
குணசாலியான ஸ்திரீ தன் புருஷனுக்கு கிரீடமாய் இருக்கிறாள்.
குணசாலியான ஸ்திரீ தன் புருஷனுக்கு கிரீடமாய் இருக்கிறாள்.
லச்சை உண்டு பண்ணுகிறவளோ
லச்சை உண்டு பண்ணுகிறவளோ
அவனுக்கு எலும்புருக்கியாய் இருக்கிறாள்.
எலும்புருக்கியாய் இருக்கிறாள். ஒண்ணு குணசாலியான ஸ்திரீயாய் ஒரு பெண் இருக்க முடியும், இல்லைன்னா எப்படி இருக்க முடியும்? லச்சை உண்டு பண்ணுகிற.
உண்டு பண்ண.
லச்சை உண்டு பண்றதுன்னா என்னதுங்க? லச்சை உண்டு பண்றதுன்னா எலும்புருக்கி. லச்சை உண்டு பண்ண நொய் நொயின்னு என்ன செய்யாத, என்ன நச்சரிக்காத அப்படின்னு சொல்லுவாங்க. வீட்டுக்குள்ள வந்து வராம அது இல்ல இது இல்ல அதை காணும் இதை காணும் அது இல்லைங்க இது இல்லைங்க அப்படிங்க இப்படிங்க வீட்டுக்குள்ள வந்து ஒரு நிமிடம் உட்கார விடுறையா ஆரம்பிச்சுனாப்பா புராணத்தை அப்படின்னு சொல்லி யாரு ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஏற்கனவே எனக்கு தலைவலி, இன்னும் ஆளை விட்டா போதுன்றவ நான் வந்துட்டு இருக்கிறேன். வந்தவுடனே பாருங்க சக்கரை இல்லைங்க டீக்கு, அப்புறம் டீ தூள் அளவாத்தான் இருக்கு, நாளைக்கு காலையில் டீ போட முடியாது. அப்புறம் பாத்தீங்கன்னா அரிசி பாத்தீங்கன்னா அளவாத்தான் இருக்குது, இன்னைக்கு நைட்டுக்கு கூட பத்துமான்னு தெரியல. அப்புறம் என்ன பாத்தீங்கன்னா இல்ல காலியா போது குழம்பு தாளிக்க முடியாது இன்னைக்கு ராத்திரிக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா நீங்க நேற்றே சொன்ன நீங்க மறந்துட்டீங்க, என்ன சார் சோப்பு சர்ப்பு வாங்கிட்டு வந்தாத்தேன் துணி ஏதோ அலசி போட முடியும், ராத்திரியில அலசி போட்டா காலைக்கு வேலைக்கு போறதுக்கு என்ன செய்யணும், கொஞ்சம் போட்டு போறதுக்கு ஆகும், நீங்க எல்லாம் மறந்துட்டீங்க. இப்படி சொன்ன உடனே வரும் பாருங்க டென்ஷன்.
ஏன் தான் வீட்டுக்கு வந்தேனே எனக்கு தெரியல. அந்த உடனே ஆரம்பிச்சிருவீங்க, உங்க புராணத்தை ஆரம்பிச்சிருக்க. ஏற்கனவே 1008 டென்ஷன்ல இருக்கிறேன், நீ விட்டுருங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன செஞ்சிருவாங்க, கோபத்துல கொப்பளிச்சு போவார். இல்லாததை இல்லைன்னு தான் சொல்ல முடியும். நான் போய் வாங்குற மாதிரி இருந்தா எதுக்கு உங்ககிட்ட? என் கையிலயா காசு இருக்குது, பக்கத்துலயா கடை இருக்குது, எனக்கு நான் வண்டியா ஓட்ட தெரியும், தெரிஞ்சா உங்களை எதுக்கு தேடுறேன்? நான் பாட்டு போய் எல்லாத்தையும் என்ன செஞ்சிருவேன், வாங்கிட்டு வந்துடுவேன். உங்ககிட்ட பொழுதானைக்கு சொல்லி சொல்லி நான் உங்களுக்கு ஏன் வில்லியா மாறணுமே அப்படி சொல்லி நீங்க என்ன செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. அது ஒண்ணுதான் இப்ப குறையா இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் என்ன செய்வார், வீட்டுல கத்த ஆரம்பிச்சிருவார். இப்போ எலும்பு உரிக்கினா என்ன அர்த்தம்? கேன்சர் நோய் அப்படியே உரிக்கிறோம். ஒரு பெண் கணவனுக்கு எப்படி இருக்க முடியுமா? மனைவி கிரீடமாக இருக்க முடியுமா? எலும்புருக்கியாவும் இருக்க முடியுமா? நாம எப்படி அப்படின்னு நம்ம என்ன செய்யணும்? என்ன இருக்கிற நாம என்ன செய்யணும்? வீட்டுக்காரர் வீட்டுக்கு வர்றதுக்கே பயப்படுறாரா? என் சத்தம் கேட்டால அலறி ஓடுறாரா? இல்லைன்னா செருப்பு காலத்துக்கு என்ன இப்பவே வந்து ஆறு அடிச்சு அரை மணி நேரம் ஆயிப்போச்சு, இன்னும் ஏன் வரல? வாசல் கிட்ட வந்துட்டு போலாமா வேணாமான்னு போன இடத்துல காதுல வச்சு நிக்கிறாரா? ஜன்னல எட்டி பாக்குறாரா? அதோட அப்படியே திருப்பிட்டு பார்க்காம மாதிரி நிக்கிறாரா? இதெல்லாம் நீங்க காமிச்சு பாக்குறீங்களா? அப்படியே வந்தாச்சு, என்ன பேச்சு, ஏன் வீட்டுக்குள்ள வந்து பேசினா ஆகாதா? ஆரம்பிச்சுட்டியா இப்படி பேசணும்னு சொல்லி தான் வெளியில நின்னு என்ன செஞ்சுட்டு இருந்தேன், பேசிட்டு இருந்தா வெளியிலேயே ஆரம்பிச்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யறது? எலும்புருக்கியா இருக்கிறோமா இல்லைன்னா கிரீடமா இருக்கிறோமா? கிரீடத்தை எங்க அணிவாங்க? எங்க அணிவாங்க? கிரீடத்தை எங்க வைப்பாங்க சொல்லுங்க? தலை மேலதான் வைப்பாங்க. ஏன் தலை மேல வைக்கிறாங்க? ஏன் தலை மேல வைக்கிற கிரீடத்துக்கு ஒரு குணசாலியான பெண்ணை வசனம் சொல்லுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, தலை மேல வைக்கிறது என்னன்னா அவனுடைய சிந்தைகளை, அவனுடைய எண்ணத்தை, அவனுடைய ஆத்மாவை அத்தனையும் சிறபிடிக்கிறது, வசப்படுத்துறது, தன் பக்கமாய் கண்ட்ரோல் பண்றதா என்னதான். அதனாலதான் சிரசின் மேல வைக்கிறாங்க. சிரசின் மேல கிரீடத்தை வச்சுட்டா நான் ராஜா, மனைவி வந்தாலும் பெத்த பிள்ளைங்க வந்தாலும் பெத்த தாய் தகப்பன் வந்தாலும் எங்க அம்மா வந்துருச்சு எங்க அப்பா வந்துருச்சுன்னு என்ன செய்ய மாட்டாங்க. சொல்லுங்க. இப்ப நீதிபதி கோர்ட்ல உட்காந்துட்டு இருக்கிறாரு, கோர்ட்ல உட்கார்ந்து இருக்கிறார், ஆர்டர் ஆர்டர்னு உட்கார்ந்து இருக்கிறார். திடீர்னு அவங்க அப்பா வந்து, அப்பா வந்துட்டீங்களா அப்படின்னு எந்திரிச்சு வாங்கப்பா வாங்கப்பான்னு கூப்பிடுவாரு. அப்படி மொறப்பா என்ன செய்வாரு, அந்த கோட்டை மாட்டிட்டு என்ன செய்வாரு, அப்படி வெறப்பா இருப்பாரு. யார் வந்தாலும் சரி அசைய மாட்டார். கலெக்டரே வந்தாலும் சரி, முதலமைச்சரே வந்து ஒருவேளை குற்றவாளி போன்ல இருந்தாலும், ஐயோ முதலமைச்சர் வந்தாரு, ஐயோ கலெக்டர் வந்துட்டாரு, ஐயோ பெரிய ஆபீசர் வந்து எந்திரிச்சிட்டு வணக்கம் போடுவாரு. அவர் எப்படி உட்காந்துருப்பாரு.
இப்ப அவர் அவராவே என்ன செய்ய முடியாது, அந்த சட்டத்தின்படிதான் உட்கார்ந்து இருப்பார். எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? அல்லேலூயா சொல்லுங்களேன். இப்போ ஒரு ராஜாவை கண்ட்ரோல் பண்றது எது? அவர் தலையில கிரீடம் இருந்து அவர் சிங்காசனத்துல உட்கார்ந்து இருக்கும் பொழுது ராஜாவை போலதான் இருக்கணும். எல்லாரையும் ஒண்ணு போலதான் பார்க்கணும். அம்மாவும் கிடையாது, ஏழை தாயும் கிடையாது, பிள்ளையும் கிடையாது, ஏழை பையனும் கிடையாது. எல்லாரையும் சரிசமமா பார்த்து என்ன செய்யணும்? நடத்தணும். எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? அல்லேலூயா சொல்லுங்களேன். அப்ப அந்த சிங்காசனம், அந்த கிரீடம் என்ன செய்யுது? அவனை ஒரு ராஜாவை போல இருக்க வைக்குது. அவனை, அவன் மனதை, அவன் எண்ணத்தை, அவன் சிந்தை, அவன் செயலை ராஜாவை போல செயல்படுத்தியது இந்த கிரீடம். கண்ட்ரோல் பண்ணி நடத்துமா. அப்போ ஒரு மனைவி புருஷனுக்கு கிரீடமா இருந்தா நினைச்சோம், வரட்டும் பாஸ்டர் நல்ல பாயிண்ட் சொன்னாரு, இந்த பாயிண்ட் மறக்க கூடாது, குறிச்சு வச்சுங்க, வேணா ரெக்கார்ட் போட்டுக்கோங்க. புருஷனை கண்ட்ரோல் பண்ணணும், சிந்தைய செயலெல்லாம் கண்ட்ரோல் பண்ணணும். நான் சொல்றதான் அவர் வீட்டுக்காரன் செய்யணும். சரி, நான் அப்படி சொல்ல வரலங்க. கவர்ந்து இழுக்கிறதுன்னா என்ன அர்த்தம்? தன் பக்கமா இழுக்கிறதுன்னு அர்த்தம்னா, நீ என்னை வென்றுட்ட, அதாவது என்ன சொல்லுவாங்க, என் மனதை வென்றாய்ன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா? அதாவது அவரை கவரணும், வேற எந்த எண்ணத்துக்கும் அவர் இடம் கொடுக்க கூடாது. எப்படி ஒரு ராஜா மற்ற எதுக்குமோ சொந்த பந்தங்களுக்கோ உறவுக்கோ எதுக்குமே இடம் கொடுக்க மாட்டாரோ, அது போல குணசாலியான ஸ்திரீ ஒருத்தி வந்துட்டானா அதுக்கப்புறம் வேற ஒரு பொண்ணு எங்க வரமாட்டாங்க. அவர் சிந்தைக்குள்ளேயோ அவர் கனவுலையோ அவர் நினைப்புலையோ அவர் நினைவுலையோ என்ன செய்ய மாட்டார், வர விடா மாட்டா. குணசாலியான ஸ்திரீயா இருந்தார். சாலமோன் கிரீடம் இல்லாத ராஜாவை போல வாழ்ந்துகிட்டு இருந்தான். அவங்க குணசாலியான ஸ்திரீ வந்திருந்தா ஒரு மனைவி அவன் திருமணம் முடிச்சோடனே இன்னொரு பெண்ணை அவனை என்ன செய்ய மாட்டான், மனைவியாக ஏற்றுக்கிறதுக்கு மனசு வந்திருக்காது. குணசாலியான ஸ்திரீ அவன் கண்டுபிடிக்காதனால இது இல்லை இது இல்லை இது இல்லைன்னு ஆயிரத்தை என்ன செஞ்சிருக்கான். அல்லையே சொல்லுங்களேன். அப்போ மனம், எனக்கு ஒரு மனைவி இருக்கிறா, என் நேசத்திற்கும் பாசத்திற்கும் உரியவள் அவள் மாத்திரம்தான். என்கிட்ட அன்பு செலுத்துகிறதும் என்கிட்ட உரிமை பாராட்டுறதும் என்கிட்ட அதிகாரம் செய்யறதும் எல்லாமே யாருதான்? என் மனைவி மட்டும்தான். ஆண்டவருக்கு அப்புறம் இந்த இடத்தை உரிமை கோர்றது யாருதான்? என் சிந்தை, எண்ணம், என் ஆத்துமா எல்லாத்தையும் வென்றது, கண்ட்ரோல் பண்றது எல்லாத்தையும் யாருதான்? ஆண்டவருக்கு அப்புறம் யாருதான்? என்னுடைய மனைவி தான். அப்படிங்கிறத ஒரு நாள் என்ன செய்யக்கூடாது. ஆமே ஸ்தோத்திரம். மறந்துடக்கூடாது. அதே மாதிரி யார் இருக்கணும்? அவளை பார்த்து பதறிட்டு ஓடிட்டு, ஐயோ இது மாதிரி ஒரு பெண்ணு எனக்கு மனைவியா வந்திருக்க கூடாதா, அது மாதிரி ஒரு பெண்ணு வந்திருக்க கூடாதா அப்படின்னு அங்கலாய்க்கிற அளவுக்கு நீங்க இருக்கிறீங்களா?
அல்லேலூயா சொல்லுங்களேன், அல்லேலூயா சொல்லுங்களேன். அதான் உன் புருஷனை உன் முந்தானியில முடிஞ்சு வச்சுக்கோ. என்ன வச்சுக்கணுமா? முந்தானியில முடிஞ்சு என்ன செஞ்சுக்கோ, வச்சுக்கோன்னு சொல்லுவாங்க ஊர்ல. சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்களா? கொத்து சாவியோட உன் வீட்டுக்காரன் என்ன செஞ்சிரு, முடிஞ்சு வச்சிருன்ற மாதிரி. அல்லேலூயா. அப்ப என்ன அர்த்தம்? கணவனுடைய மனதை வென்று கணவனுடைய மனதுல நீங்க மட்டும்தான் ஆண்டவருக்கு அப்புறம் ஒரு பெண்ணாய், ஒரு மனைவியாய், ஒரு தோழியாய், ஒரு நல்ல சகோதரியாய், நல்ல உடன் துணையாய் நீங்க தான் முழுவதும் யாரை வென்றிருக்கணும்? உங்க கணவரை. அல்லேலூயா. வேற யாருக்கும் எண்ணமோ இடமோ அவருக்கு வரவிடாத அளவுக்கு ஃபுல்லா நீங்க ஆக்கிரமிச்சிட்டீங்கன்னா அப்புறம் வேற ஏதாச்சும் என்ன செய்ய முடியாது, வைக்க முடியாது. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? அந்த வேலைய ஒரு ஒவ்வொரு மனைவிகளும் நீங்க செய்றீங்களா? உங்க கணவருக்கு நீங்க அப்படி இருக்கிறீங்களா? அல்லேலூயா. அப்படி இருக்கணும். அதுக்காகத்தான் கிரீடம். அதான் கிரீடத்துக்கு அடையாளமா ஒரு குணசாலியான ஸ்திரீ என்ன செய்றாங்க, சொல்றாங்க. அல்லேலூயா.